நரகம் பை டான் பிரவுன், அத்தியாயம் 9. மென்டாசியம் சொகுசு கப்பலின் கீழ்த்தளத்தில் தன்னுடைய மூடி திரையிடப்பட்ட கண்ணாடி அறைக்குள் அமர்ந்திருந்த லாரன்ஸ் நோல்டன் அவர்களுடைய கிளைண்ட் சற்று முன்னர் காட்டிய வீடியோவை பார்த்த பின்னரும் தன்னுடைய கம்ப்யூட்டர் மானிட்டரை அவநம்பிக்கையுடன் உற்று பார்த்து கொண்டிருந்தார். நான் நாளை காலை இந்த வீடியோவை மீடியாவிற்கு அனுப்ப வேண்டி உள்ளது இல்லையா? கன்சார்டியத்தில் 10 வருடங்கள் இருந்த பின்னர் ஏதோ ஒரு வகையில் நேர்மையற்றது மற்றும் சட்டவிரோதமானது என்ற பிரிவுகளுக்கு கீழே வந்துவிடக்கூடிய அனைத்து விதமான வினோத வேலைகளையும் அவர் செய்து முடித்திருக்கிறார். அறம் சாராத நீதிகளுக்குள் வேலை செய்வதென்பது கன்சார்டியத்தில் பொதுவான ஒரு விஷயம். அந்த நிறுவனத்தின் ஒரே அறம்சார் நீதி என்னவென்றால், கிளைண்டிற்கு தாங்கள் அளித்த உறுதிமொழியை நிறைவேற்ற என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதே. நாம் கட்டளைகளை கீழ்ப்படுகிறோம். எந்த கேள்வியும் கிடையாது. எது எப்படியானாலும் சரி. இருப்பினும் இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்வதற்கு உள்ள வாய்ப்புகளை நினைத்த போது நோல்டனின் நிம்மதி குலைந்தது. கடந்த காலத்தில் அவர் எத்தகைய விசித்திரமான விஷயங்களை கையாண்ட போதும் அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்பட்டதில்லை. அதிலுள்ள காரண காரியங்கள் அவர் எப்பொழுதுமே புரிந்து கொண்டிருப்பார். அதிலுள்ள உள்நோக்கங்களை உணர்ந்து கொள்வார். வேண்டிய முடிவுகளுக்கு ஏற்ப நடந்து கொள்வார். இந்த வீடியோதான் அவரை தடுமாற செய்தது. இதில் வேறு ஏதோ விஷயம் இருக்கிறது, மிகவும் வேறுபட்டது. தன்னுடைய கம்ப்யூட்டருக்கு பின்னால் அமர்ந்திருந்த நோல்டன் அந்த வீடியோ ஃபைலை மீண்டும் இயக்கினார். இரண்டாவது முறை பார்த்தால் அது இன்னும் தெளிவாக புரியலாம் என்று நம்பினார். ஒலியின் அளவை கூட்டி வைத்துவிட்டு அதன் 9 நிமிட வீடியோவை பார்ப்பதற்காக இருக்கையில் அமர்ந்தார். தெய்வீக தன்மையுள்ள சிவப்பு ஒளியில் ஒரு குகையில் நிரம்பியிருக்கும் விசித்திரமான நீரில் எல்லோரும் குளித்து கொண்டிருக்கும் போது தண்ணீரை மென்மையாக தட்டும் ஓசையுடன் அந்த வீடியோ தொடங்கியது. பின்னர் அந்த கேமரா ஒளியூட்டப்பட்ட தண்ணீரின் மேல்பரப்பில் இருந்து கீழே இறங்கி அந்த குகையின் வண்டல் படிவுகளால் ஆன தரையை காட்டியது. அந்த காட்சியில் அந்த தரையுடன் இணைக்கப்பட்டிருந்த பலகையில் இருந்த உரையை நோல்டன் படித்தார். இந்த இடத்தில், இந்த நாளில், இந்த உலகம் நிரந்தரமாக மாறப்போகிறது.
கன்சார்டியத்தின் கிளைண்ட் ஒருவர் கையெழுத்திடப்பட்டிருக்கும் அந்த பளபளப்பான தட்டு நிம்மதியை குலைப்பதாக இருந்தது. அந்த தேதி நாளை. அதுதான் நோல்டனை அதிகம் கவலைப்பட வைத்தது. இருப்பினும் அதனைத் தொடர்ந்து வந்த விஷயங்கள்தான் நோல்டனை இருக்கையின் நுனிக்கு தள்ளியது. இப்பொழுது இடது பக்கம் திரும்பிய கேமரா அந்த பலகைக்கு அருகாமையில் ஒரு பொருள் தொங்கிய நிலையில் இருப்பதை காட்டியது. அங்கே தரையுடன் ஒரு சிறிய குழாயினால் பிணைக்கப்பட்ட நிலையில் அசைந்தாடும் ஒரு மெல்லிய பிளாஸ்டிக் பை கிடந்தது. அதிகப்படியான அளவுள்ள சோப்பு குமிழை போல மிக மெல்லியதாக அங்குமிங்கும் அசைந்தாடியபடி இருந்த அது ஒரு ஒளி ஊடுருவக்கூடிய மிதவையாக நீருக்கடியில் கிடக்கும் பலூனை போல் கிடந்தது. அதில் ஹீலியம் நிரப்பப்படவில்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஜெல்லி போன்ற மஞ்சளும் பழுப்புமான திரவத்தால் நிரப்பப்பட்டிருந்தது. அந்த வடிவ மற்ற பை பருத்தும் ஒரு அடி சுற்றளவிலும் இருந்தது. அதன் ஒளி ஊடுருவும் தோலுக்குள்ளாக பளபளக்கும் நீர்மம் சுழன்று கொண்டிருந்தது. அதை பார்க்கையில் மெதுவாக பெரிதாகிக் கொண்டிருக்கும் ஒரு புயலின் கண்ணை போல் இருந்தது. கடவுளே! நோல்டன் சில்லிட்டு போன அமைதியில் நினைத்து கொண்டார். சந்தேகத்திற்கிடமான அந்த பை இரண்டாவது முறை பார்க்கும்போது இன்னும் அச்சுறுத்தக்கூடியதாக இருந்தது. மெதுவாக அந்த பிம்பம் கருமையடைந்தது. ஒரு புதிய பிம்பம் தோன்றியது. அந்த குகையின் ஈரமான சுவர், காயலில் ஒளியூட்டப்பட்டிருந்த விளக்குகளின் அலையலையான பிரதிபலிப்புகள் அதில் தோன்றின. அந்த அலையலையான பிரதிபலிப்புகள். அந்த சுவற்றில் ஒரு நிழல் தோன்றியது. ஒரு மனித உருவம். அது அந்த குகையில் எழுந்து நின்றது. ஆனால் அதனுடைய தலை வடிவமற்று காணப்பட்டது. மிக மோசமாக. மூக்கிற்கு பதிலாக ஒரு நீளமான கூம்பு மட்டுமே இருந்தது. அவன் ஒரு பாதி பறவையைப் போல இருந்தான். அவன் பேசும்போது குரல் கரகரப்பாக இருந்தது. அவன் ஒரு அச்சுறுத்தும் தொனியில் பேசினான். அளந்து வைத்த லயம். அவன் ஏதோ ஒரு கூட்டுப் பாடலை விவரிப்பதைப் போல் இருந்தது. அந்த கூம்பு மூக்கு கொண்ட நிழல் பேசும்போது நோல்டன் அசைவின்றி அமர்ந்திருந்தார். அவ்வப்பொழுது மூச்சு விட்டார்.
நான்தான் நிழல். நீங்கள் எதை பார்க்கிறீர்கள் என்றால் என்னுடைய ஆன்மா இறுதி நித்திரைக்கு சென்றிருப்பதாக அர்த்தம். பாதாளத்திற்கு விரட்டப்பட்ட நான் பூமியின் அடி ஆழத்தில் இருந்துதான் இந்த உலகத்துடன் பேச வேண்டியிருக்கிறது. நட்சத்திரங்கள் எதையும் பிரதிபலிக்காத காயலின் இரத்த சிவப்பான நீர்நிலைக்கு அடியில் இருக்கும் இந்த பளபளப்பான குகையில் நான் தஞ்சமடைந்திருக்கிறேன். ஆனால் இதுதான் என் சொர்க்கம். என்னுடைய பலவீனமான குழந்தைக்கு மிக பொருத்தமான கருவறை நரகம். நான் எதை விட்டு செல்கிறேன் என்பதை நீங்கள் விரைவில் தெரிந்து கொள்வீர்கள். இப்பொழுதும் கூட என்னை துரத்தி வரும் அப்பாவி ஆன்மாக்களின் காலடி தடங்களை என்னால் உணர முடிகிறது. அவை என்னுடைய செயல்களை எந்த பயனும் இல்லாமல் நிறுத்தும் நோக்கம் கொண்டவை. நீங்கள் வேண்டுமானால் சொல்லலாம், அறியாமையால் செய்த காரியத்திற்காக அவர்களை மன்னித்துவிடு என்று. ஆனால் அறியாமை என்பது மன்னிக்கக்கூடிய குற்றமல்ல என்னும் காலம் வரலாற்றில் தோன்றிவிட்டது. மன்னிப்பதற்கான அதிகாரம் ஞானத்திற்கு மட்டுமே இருக்கிறது என்ற காலம் வந்துவிட்டது. தூய்மையான மனசாட்சியுடன் நம்பிக்கையின் விமோசனத்தின் நாளை என்பதின் வரத்தை நான் உங்களிடமே விட்டு செல்கிறேன். இன்னும் கூட என்னை ஒரு நாயை போல் வேட்டையாட துரத்துபவர்கள் நான் ஒரு பைத்தியக்காரன் என்ற சுயமாக நியாயப்படுத்தி கொண்ட நம்பிக்கையால் உந்தப்பட்டவர்களே. ஒரு வெள்ளி நிற கேசம் கொண்ட அழகி என்னை ஓர் அரக்கன் என்று அழைத்தாள். கோபர் நிகாசின் மரணத்திற்கு ஆதரவளித்த மதகுருமார்களைப் போன்று அவள் என்னை சாத்தான் என்று பழிதூற்றுகிறாள். நான் உண்மையை கண்டுவிட்டேன் என்று பதறுகிறாள். ஆனால் நான் தீர்க்கதரிசி அல்ல. நான் உன்னுடைய மீட்பு. நான் தான் நிழல். நரகம்.